பணி நிறைவு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது வணக்கங்களை முதன் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் ஒவ்வொருவருமே இங்கு பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறோம். எங்களது இப்பணி முழுமையடைய எங்களை காத்து பராமரித்து வழிநடத்தும் அன்பு இறைவனுக்கு எங்களுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழல்கள், அத்தனை சூழல்களிலும் இருந்து எங்களை நல்வழிப்படுத்தி இந்த பள்ளிக்கு எங்களை ஆசிரியர்களாக எங்கள் பெற்றோர்கள் உடைய முயற்சியினால் நாங்கள் இங்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். எங்களுடைய பெற்றோர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பள்ளியில் நாங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆண்டுகளில் பல ஆண்டுகளில் பல தலைமை ஆசிரியர்கள் சகோதரிகள், பல அருட்சகோதரிகள் மற்றும் எங்கள் முன்னோடிகளாக இருந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இவ்வாறு வளர்ச்சியடைய காரணமாக இருந்தவர்கள், எங்களை வழி நடத்தியவர்கள் அந்த அருள் சகோதரிகளும் எங்களுடைய முன்னோடியான ஆசிரியர் பெருமக்களும். எம் ஜெயராணி பள்ளி என்று நாங்கள் கூறுவதை விட இந்த நிறுவனத்தை எங்கள் குடும்பமாக, ஜெயராணி குடும்பமாக தான் நாங்கள் நினைத்து வருகின்றோம். ஜெயராணி குடும்பம் என்று சொல்லும்போது குடும்பம் என்றால் அந்த உறவு எப்படி இருக்கும் என்று என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்ததே. மனித வாழ்க்கையில் துன்பங்கள் வரும், இன்பங்கள் இருக்கும். ஆனால் துன்பத்தில் உதவுவதே உண்மையான உறவு என்பது நாம் அனைவரும் உணர்ந்ததே. எங்களுடைய வாழ்க்கையில் வந்த துன்பங்கள் எதுவாக இருந்த போதிலும் எம் குடும்பம், எம் ஜெயராணி குடும்பம் எங்களோடு இருந்து எங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து வந்த எங்களுடைய அருட்சகோதரிகள், என் உடன் பிறவா சகோதர தோழிகளான எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக நண்பர்கள், நாங்கள் தனிமை என்ற உணர்வு எங்களுடைய வராமல் எங்களை பார்த்துக் கொண்டார்கள். அந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு தோழிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது இந்த குடும்பத்தில் உள்ள ஒரே ஒரு உணர்வு, யாருமே பிரிவு என்ற ஒன்றே எங்களிடம் இல்லாததுதான். பிரிவு என்பதை நாங்கள் இதுவரை கண்டதில்லை. உயர்ந்தவர், தாழ்ந்தவர், இடையில் உள்ளவர் என்ற சிந்தனை எங்களிடம் இல்லை. அந்த பாகுபாடு இல்லாத நிலையை இன்று நீங்கள் அனைவருமே பார்த்திருப்பீர்கள். இந்த நிகழ்வு இவ்வளவு நேரமும் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது எங்களிடம் உள்ள அந்த ஒரு ஒற்றுமையை காட்டுகிறது என்பதையே நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன்.
எங்களிடம் அங்கே கொண்டுள்ள இந்த அன்பை பல வடிவங்களில் வெளிப்படுத்தினார்கள். நாம் இந்த அன்புக்கு தகுதியானவர்களா என்று கூட என்னால் யோசிக்க தோன்றுகிறது. உங்களுடைய அன்புக்கு எங்களுடைய நன்றிகள். அடுத்ததாக இன்று ஒரு அருமையான திருப்பலி. நான் பார்த்ததில் முப்பத்தைந்து ஆண்டுகளில் ஒரு கரிஸ்மாட்டிக் பிரேயர் மீட்டிங்கு போன மாதிரி இருந்த ஒரு அருமையான மறையுரையோடு அருள் தந்தை அவர்கள் எங்களுக்கு இறை ஆசிரியை பெற்றுத் தந்தார்கள். அந்த அருள் தந்தை அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் ஒரு பெரிய சர்ப்ரைஸ், யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். பிஷப், முதன்மை குரு எல்லோரும் எங்களை வந்து வாழ்த்த வருவார்கள் என்று. அவர்களும் இன்று இங்கு வந்ததை நாங்கள் மிகவும் பெருமையாக நினைக்கிறோம். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு அனைத்திற்கும் முழு முதல் காரணமாக இருக்க வேண்டியது எங்களுடைய பள்ளியின் முதன்மை. இந்த முதன்மை அருள் சகோதரி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சிஸ்டர். அது மட்டுமல்லாது எவ்வளவு எக்ஸ்பென்ஸ், நிறைய செலவுகள் அத்தனையும் பேர் பண்ணது எங்களுடைய சகோதர தோழிகள். எங்கள் தோழிகள் அனைவருக்கும் எங்கள் உளம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கிறது. காலத்தின் முக்கியத்துவத்தை கருதி இதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பு மாணவிகளே, எங்களுடைய முன்னோடி ஆசிரியர்கள் பலர் இங்கு இன்று வந்து எங்களை வாழ்த்த வந்திருந்தார்கள். நேரம் தாமதமாகிவிட்டதால் பலர் சென்று விட்டார்கள். அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவி கண்ணினங்களை படிக்க வேண்டும் என்றால் எல்லோருக்கும் சிரமமாக இருக்கும். இன்னும் மூணு மணி நேரம் உட்கார வச்சாலும் எல்லாரும் நல்லா உட்காருவீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் நலன் கருதி மீண்டும் ஒரு முறை அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், ஆசிரியர் நண்பிகளுக்கும், தோழிகளுக்கும், நண்பர்களுக்கும், அருள் சகோதரிகளுக்கும், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.